ஸோ சொல் விளக்கம். ஸோ இதில் வந்து நம்ம ரகர ரகர, லகர லகர லகர, நகர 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 வேறுபாடு, பெயர் வினை வேறுபாடும் பார்த்தாச்சு. இப்போ வந்து எதிரிடை மொழிகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ மிக முக்கியமான வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதிரிடை மொழிகள், ஆப்போசிட் சொல், எதிர்ச்சொல் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அகம் புறம் அகழ்தல், அகம் புறம் அகழ்தல், இல் வந்து பழத்துக்கு வர இல், அகழ்தல் தூர்த்தல் அப்படின்னு அர்த்தம். அகழ்தல் தூர்த்தல். அகலம் குறுக்கம், அகலம் குறுக்கம். அகலல் லட்டுக்கு வரலாம், அகலல் கிட்டுதல், அகலல் கிட்டுதல். அங்கன் ரெண்டு சுழியின், அங்கன் அனங்கன் நகம், அனங்கன். அடி முடி, அடி முடி. அடைப்பு திறப்பு, அடைப்பு திறப்பு. அந்நியம் அந்நியம், அந்நியம் அந்நியம். இது வந்து நகத்துக்கு வர இன்னு. அர்த்தம் அனர்த்தம், அர்த்தம் அனர்த்தம், நகத்துக்கு வர நாதான் அனர்த்தம். அறம் மரம், அறம் மரம் வல்லினரால் வர்றது அறம் அந்த ரா. அலர்தல் குவிதல், அலர்தல் குவிதல். ஆகூழ் போகூழ், ஆகூழ் போகூழ், பழத்துக்கு வர இல்லு. ஆக்கல் அழித்தல், ஆக்கல் அழித்தல். ஆதாரம் நிராதாரம், ஆதாரம் நிராதாரம். ஆதி அந்தம், ஆதி அந்தம். ஆரம்பம் முடிவு, ஆரம்பம் முடிவு. ஆரோகணம் அவரோகணம், ஆரோகணம் அவரோகணம். இசை வசை, இசை வசை. இனங்கள் பிணங்கள் மூணு சுழினா ரெண்டுமே. இனங்கள் மூணு சுழினா, பிணங்கள் மூணு சுழினா. இணை மூணு சுழினை, தனி ரெண்டு சுழினி. இணை மூணு சுழினி, தனி ரெண்டு சுழினி, இணை தனி. இம்மை மறுமை, இம்மை மறுமை. இதம் அகிதம், இதம் அகிதம். இன்சொல் ரெண்டு சுழியின், இன்சொல் வன்சொல் ரெண்டு சுழியின், இன்சொல் வன்சொல். இன்பம் ரெண்டு சுழியின், துன்பம் ரெண்டு சுழியின், இன்பம் துன்பம். இல்லறம் லட்டுக்கு வரலாம், இல்லறம் துறவரம், இல்லறம் துறவரம். லாபம் லட்டுக்கு வரலாம், லாபம் நஷ்டம், லாபம் நஷ்டம். இயற்கை செயற்கை, இயற்கை செயற்கை. இளமை பள்ளிக்கு வரலாம், இளமை முதுமை, இளமை முதுமை. ஈதல் ஏற்றல், ஈதல் ஏற்றல். ஈரம் வறட்சி, ஈரம் வறட்சி. உண்டு மூணு சுழியன், உண்டு இல்லை லட்டுக வரையில், உண்டு இல்லை. உண்மை மூணு சுழியன், இன்மை ரெண்டு சுழியன், உண்மை இன்மை. உத்தமன் அதமன், உத்தமன் அதமன். உபகாரம் அபகாரம், உபகாரம் அபகாரம். உபயம் தனி, உபயம் தனி. உயர்வு தாழ்வு, உயர்வு தாழ்வு, பழத்துக்கு வரையில் தாழ்வு. உள் பள்ளிக்கு வரையில் வெளி.
உள் வெளி பள்ளிக்கு வரலி உள் வெளி. உறவு பகை, உறவு பகை. ஊடல் கூடல், ஊடல் கூடல். எரிதல் அவிதல், எரிதல் அவிதல். ஏறல் இரங்கல், ஏறல் இரங்கல். வல்லினரா ஏறல் இரங்கல். ஒன்னார் ரெண்டு சுழி இன்னு உற்றார். ஒன்னார் ரெண்டு சுழி இன்னு ஒன்னார் அப்படின்னா உற்றார், ஒன்னார் உற்றார். ஓங்கல் ஒடுங்கல், ஓங்கல் ஒடுங்கல். கட்டுதல் அவிழ்த்தல், கட்டுதல் அவிழ்த்தல் பழத்துக்கு வரையில் கட்டுதல் அவிழ்த்தல். கண்டம் மூணு சுழின்னு அகண்டம் மூணு சுழின்னு கண்டம் அகண்டம், கண்டம் அகண்டம். கலக்கம் லட்டுக்கு வரலா தெளிவு, கலக்கம் தெளிவு, தெளிவு பள்ளிக்கு வரலி. கவனம் மறதி, கவனம் மறதி. களங்கம் பள்ளிக்கு வரலா நிஷ்களங்கம், அதுவும் பள்ளிக்கு வரலாம். களங்கம் நிஷ்களங்கம். கற்றார் கல்லார், கற்றார் கல்லார். கல்லார் வந்து லட்டுக்கு வரையில். கனவு ரெண்டு சுழினா கனவு நனவு ரெண்டு சுழினா கனவு நனவு. காப்பாற்றுதல் கைவிடுதல், காப்பாற்றுதல் கைவிடுதல். காலம் அகாலம், காலம் அகாலம். காலை லட்டுக்கு வரலை மாலை லட்டுக்கு வரலை காலை மாலை. குணம் மூணு சுழினா குற்றம், குணம் குற்றம். குறைவு நிறைவு, குறைவு நிறைவு. கூடல் பிரிதல், கூடல் லட்டுக்கு வரையில் கூடல் பிரிதல் லட்டுக்கு வரையில். கொள்வனை ரெண்டு சுழினை கொள்வனை பள்ளிக்கு வரையில் கொள்வனை கொடுப்பனை ரெண்டு சுழினை கொள்வனை கொடுப்பனை. கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கல் லட்டுக்கு வரையில் ரெண்டுமே கொடுக்கல் வாங்கல். கொடுமை செம்மை, கொடுமை செம்மை. சத்தம் நிசத்தம், சத்தம் நிசத்தம். சரீரி அசீரிரி, சரீரி அசீரிரி. ரீ வந்து ராசிக்கு வர்ற ரீ. சாரம் ராசிக்கு வர்றா சாரம் அசாரம், சாரம் அசாரம். சுகம் துக்கம், சுகம் துக்கம். சுமங்கலி அமங்கலி, சுமங்கலி அமங்கலி. சுருங்கல் விரிதல், சுருங்கல் விரிதல். சுசி அசுசி, சுசி அசுசி. செங்கோல் கொடுங்கோல், செங்கோல் கொடுங்கோல். செல்வம் வறுமை, செல்வம் வறுமை. செலவுக்காரன் லட்டுக்கு வரல செலவுக்காரன் சிக்கனக்காரன் ரெண்டு சொல்லினா செலவுக்காரன் சிக்கனக்காரன். சேய்மை அண்மை மூணு சொல்லின்னு சேய்மை அண்மை. சேர்த்தல் பிரித்தல், சேர்த்தல் பிரித்தல். சேர்தல் நீங்கள், சேர்தல் நீங்கள். சௌக்கியம் அசௌக்கியம், சௌக்கியம் அசௌக்கியம். தக்கார் தகவிலார், தக்கார் தகவிலார். தமர் பிறர், தமர் பிறர். தன்னலம் பிறன் நலம் ரெண்டு சுழின்னு தன்னலம் ரெண்டு சுழின்னு பிறர் நலம் ரெண்டு சுழின்னு தன்னலம் பிறர் நலம். தலையெடுப்பு லட்டுக்கு வரலை தலையெடுப்பு தலையிறக்கம், தலையெடுப்பு தலையிறக்கம். தவம் அவம், தவம் அவம். தாமதம் துரிதம், தாமதம் துரிதம். திண்மை மூணு சொல்லின்னு திண்மை நொய்மை, குறில் நோ. திண்மை ஒத்த கொம்பு. ஓகேவா? திண்மை நொய்மை. தூக்கம் விழிப்பு, தூக்கம் விழிப்பு. தூரம் சமீபம், தூரம் சமீபம். தேடல் அழித்தல், தேடல் அழித்தல். தொகை விரி, தொகை விரி. தோல்வி வெற்றி, தோல்வி வெற்றி. தோற்பு கெளிப்பு, தோற்பு கெளிப்பு. வல்லினர் தோற்பு கெளிப்பு. தோன்றுதல் ரெண்டு சொல்லின்னு மறைதல், தோன்றுதல் மறைதல். நல்லோர் லட்டுக்கு வரையில் நல்லோர் தீயோர், நல்லோர் தீயோர். நண்பகல் மூணு சொல்லின்னு நண்பகல் நள்ளிரவு பள்ளிக்கு வரையில் நள்ளிரவு, நண்பகல் நள்ளிரவு. நன்மை தீமை ரெண்டு சொல்லி நன்மை தீமை. நனைதல் ரெண்டு சொல்லினை புலர்தல், நனைதல் புலர்தல். நல்லொழுக்கம் லட்டுக்கு வரையில் நல்லொழுக்கம் தீயொழுக்கம், நல்லொழுக்கம் தீயொழுக்கம். நல்வழி லட்டுக்கு வரையில் நல்லொளி அல்வழி, நல்வழி அல்வழி அதுவும் லட்டுக்கு வரையில். நல்வினை லட்டுக்கு வரையில் நல்வினை தீவினை. நித்தியம் அனித்தியம், நித்தியம் அனித்தியம். நினைவு ரெண்டு சொல்லினை நினைவு மறதி, நினைவு மறதி. நீதி அநீதி, நீதி அநீதி. நீளம் குள்ளம், நீளம் குள்ளம். நுண்பொருள் மூணு சொல்லின நுண்பொருள் பருப்பொருள், நுண்பொருள் பருப்பொருள். நுண்மை மூணு சொல்லின நுண்மை பருமை, நுண்மை பருமை. நெடுமை குறுமை, நெடுமை குறுமை. பல லட்டுக்கு வரலாம் பல சில, பல சில. பருமன் ஒல்லி லட்டுக்கு வரையில் பருமன் ஒல்லி. பருத்தல் சிறுத்தல், பருத்தல் சிறுத்தல். பாலர் லட்டுக்கு வரலாம் பாலர் விருத்தர், பாலர் விருத்தர். பிரதட்சணம் அப்பிரதட்சணம், பிரதட்சணம் அப்பிரதட்சணம். பிராமணம் அப்பிராமணம் மூணு சொல்லினா பிராமணம் அப்பிராமணம். பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்பு. பின்னம் ரெண்டு சொல்லின்னு அபின்னம், பின்னம் ஆபின்னம், ஆபின்னம் அபின்னம் அப்படின்னு படிக்கலாம். பிடித்தல் விடுதல், பிடித்தல் விடுதல். புதுமை பழமை, புதுமை பழமை பழத்துக்கு வரலாம். புகழ்தல் பழத்துக்கு வர இல்லு, இகழ்தல் பழத்துக்கு வர இல்லு. புகழ்தல் இகழ்தல். புகழ்ச்சி பழத்துக்கு வர இல்லு, புகழ்ச்சி இகழ்ச்சி பழத்துக்கு வர இல்லு. புண்ணியம் மூணு சொல்லின்னு புண்ணியம் பாவம், புண்ணியம் பாவம். பூரிப்பு வாட்டம், பூரிப்பு வாட்டம். பெருக்கம் சுருக்கம், பெருக்கம் சுருக்கம். பெருமை சிறுமை, பெருமை சிறுமை. பெரியவன் சிறியவன், பெரியவன் சிறியவன். பெரும்பான்மை சிறுபான்மை, பெரும்பான்மை பெரும்பான்மை சிறுபான்மை. பேதம் அபேதம், பேதம் அபேதம். பொய்மை மெய்மை, பொய்மை மெய்மை. போற்றுதல் தூற்றுதல், போற்றுதல் தூற்றுதல். மடமை புலமை, மடமை புலமை. மண்டலம் மூணு சொல்லின்னு விண்டலம் மூணு சொல்லின்னு மண்டலம் விண்டலம். மடித்தல் விரித்தல், மடித்தல் விரித்தல். மங்களம் அமங்கலம், மங்களம் அமங்கலம். மரியாதை அவமரியாதை, மரியாதை அவமரியாதை. மருள் பள்ளிக்கு வர இல்லு.
மருள். தெருள் ஒத்த கொம்பு வருது இல்லையா, தெருள் பள்ளிக்கு வரையில். மறைதல் வெளிப்படல், மறைதல் வெளிப்படல். தெளிவு பள்ளிக்கு வரலி, தெளிவு கலக்கம் லட்டுக்கு வரலாம், தெளிவு கலக்கம். முகமலர்ச்சி முகச்சுளிப்பு, முகமலர்ச்சி முகச்சுளிப்பு. முனிவு ரெண்டு சுழினி, கனிவு ரெண்டு சுழினி, முனிவு கனிவு, முனிவு கனிவு. முன்பு ரெண்டு சுழியின், பின்பு ரெண்டு சுழியின், முன்பு பின்பு. முதல் ஈறு, முதல் ஈறு. மூடுதல் லட்டுக்கு வரையில், மூடுதல் திறத்தல் லட்டுக்கு வரையில், மூடுதல் திறத்தல். மென்மை ரெண்டு சுழியின், வன்மை ரெண்டு சுழியின், மென்மை வன்மை. மேன்மக்கள் ரெண்டு சுழியின், மேன்மக்கள் கீழ்மக்கள் பழத்துக்கு வரையில், மேன்மக்கள் கீழ்மக்கள். மேன்மை ரெண்டு சுழியின், மேன்மை கீழ்மை பழத்துக்கு வரையில், மேன்மை கீழ்மை. மேல் லட்டுக்கு வரையில், கீழ் மேல் கீழ், கீழ் வந்து பழத்துக்கு வரையில். மேடு பள்ளம் பள்ளிக்கு வருது, மேடு பள்ளம். மேற்கொள்ளல் கைவிடுதல், மேற்கொள்ளல் கைவிடுதல். ரூபம் அரூபம், ரூபம் அரூபம். வரவு செலவு, வரவு செலவு. வளர்தல் தேய்தல், வளர்தல் தேய்தல். வளைதல் பள்ளிக்கு வரலை, வளைதல் நிமிர்தல், வளைதல் நிமிர்தல். வளம் லட்டுக்கு வரலா, வளம் இடம், வளம் இடம். வாழ்வு பழத்துக்கு வரையில், வாழ்வு தாழ்வு பழத்துக்கு வரலா, வாழ்வு தாழ்வு. விருப்பு வெறுப்பு, விருப்பு வெறுப்பு. விரோதம் அவிரோதம், விரோதம் அவிரோதம். விவேகி அவிவேகி, விவேகி அவிவேகி. வெம்மை தன்மை மூணு சுழின்னு, வெம்மை தன்மை. வெப்பம் தட்பம், வெப்பம் தட்பம். வெந்நீர் தண்ணீர் மூணு சுழின்னு, வெந்நீர் நகத்துக்கு வரலையே அது, வெந்நீர் தண்ணீர். வேற்றுமை ஒற்றுமை, வேற்றுமை ஒற்றுமை. ஸோ இதோட வந்து இந்த புத்தகம் முடிஞ்சது. ஸோ எதிரிடை மொழிகள் ஒரு 150 வார்த்தைகளை பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த நம்ம புக்கை வந்து கொஞ்சம் தேடி பிடிச்சி அடுத்து நம்ம பேசலாம். Thank you.